நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்டு இருக்கோம். பிரசாந்த் கிஷோர் சு- கூறிய ஒரு வார்த்தை, நேற்று பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரசாந்த் கிஷோர். யார் பிரசாந்த் கிஷோர்னா எல்லாருக்கும் தெரியும். பிஜேபி பெரிய அளவுக்கு ஜெயிக்க போகுதுன்னு சொன்னவர். பிஜேபிக்கு அவருக்கும் ரகசிய உறவு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றாரு? போயும் போய் அந்த பதவிங்கிற ஒண்ணுக்காக போய் காலில் விழுவுறாரு நிதிஷ்குமார். இதை விட பீகார் மக்களை அசிங்கப்படுத்த வேற ஒண்ணு வேணாங்கிறார். தொடர்ந்து நம்ம இந்த வார்த்தையை நம்ம சொல்லுவோம். இன்னைக்கு அவர் சொல்றாரு. ஏன் சொல்றோம்னா, இன்னைக்கு நிதிஷ்குமார் அவர் காலில் விழுந்த விதம் வந்து அனைவராலையும் விமர்சனத்துக்குள்ளாச்சு. ஆனா அதை பெருசா யாரும் கண்டுக்கல. ஏன்னா பதவி அதிகாரம் இருக்கிறவங்க எது பண்ணாலும் சமூகம் அவர்களை ஒண்ணும் சொல்லாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு நிதிஷ்குமாரை இந்த அளவுக்கு அஹ், பிரசாந்த் கிஷோர் பேசுறாருன்னா என்ன காரணம்? இதுல உள்குத்து இருக்கான்னா கண்டிப்பா இருக்குங்கிறாங்க. என்னன்னா, பிஜேபி தாங்க பேசவே சொன்னுச்சு. அதாவது பிரதம மோடியோடைய இமேஜ் எங்க, நிதிஷ்குமாரோட இமேஜ் எங்க, அவர் வந்து நிதிஷ்குமார் வந்து மோடி ஆட்டி படைப்பார் அப்படின்னு நிறைய பீகார்ல செய்திகள். சிறப்பு அந்தஸ்து வாங்கி தந்துருவாரு, ஐயா வந்துட்டாரு, நிதிஷ்குமார் சாதித்து விட்டார், பல்டி குமார் என்றீர்கள், அவர் பல்டி குமார் இல்ல வீரகுமார் அப்படின்னு நிறைய வாசகங்கள். இதை உடைக்கணும். அப்ப மோடி அவர்களுடைய ஒரு அடியாள் மாதிரி இருக்கக்கூடியவர் தான் பிரசாந்த் கிஷோர். அந்த வார்த்தை தான் சொல்லணும். ஏன்னா இவர் தான் மோடி வரக்கூடாதுன்னு சொன்னாரு. போன தடவை பிஜேபி பெரிய அளவுக்கு ஜெயிக்க போகுதுன்னு கடைசி நேரத்துல பிஜேபிக்கு ஒரு பெரிய ஒரு விளம்பர ஆ- ப- ப- ஆ- ஆள் மாதிரி இருந்தவர் இவர் தான். அதுக்கப்புறம் மன்னிப்புலாம் கேட்டார். ஆனா முதல்ல இவர் தான் சொன்னார். அப்பவே தெரியும் இவருக்கு அஹ், ப- காங்கிரஸ் வரக்கூடாது. ஏன் காங்கிரஸ்ல போய் இவர் ஒரு ஐடியாலாம் கொடுக்க போனாரு, கூப்பிட்டு வச்செல்லாம் பேசினாங்க. அங்க இருக்கக்கூடிய செய்தியாளர்களை எனக்கே அது தெரியும். என்ன கேட்டாரு? நான் வந்து வேலைக்கெல்லாம் வரலைங்க, ஏன்னா அஹ், திமுக பணம் கொடுத்து வேலை பார்க்க சொன்னாங்க, நிதிஷ்குமார் வேலை பார்க்க சொன்னாங்க, நிறைய பேர் மம்தா பானர்ஜி வேலை சொன்னாங்க, ஜெகன்மோகன் ரெட்டி, எனக்கு வந்து ஒரு பதவி கொடுங்க அப்படின்னாரு. என்ன பதவின்னு கேட்டால் சோனியா காந்தி ராகுல் காந்தி அடுத்த இடம் இவருக்கு வேணுமா, ரெண்டு பேர்கிட்ட தவிர மற்ற யார்ட்டையும் ரிப்போர்ட் பண்ண மாட்டாராம். காங்கிரஸ் எத்தனை ஆண்டு கால கட்சி, தம்பி வாப்பா நீங்க கிளம்புங்க டீ சாப்பிட்டுன்னு சொல்லி டீ சாப்பிட்டு கிளம்ப வச்சுட்டாங்க. அந்த கோபம் அதனால பண்ணார். அப்புறம் பிஜேபி ஐக்கியமாயிட்டார். இல்லைன்னா இந்த வார்த்தையெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் என்னங்க பணம் கொடுத்தா பேசுவார், ஊருக்கே தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருடைய இந்த வார்த்தை பல விமர்சனங்களை ஏற்படுத்தியது. அதாவது பிஜேபி காரங்க அமைதியாயிட்டாங்க. அவங்க என்ன சொல்லணும்? இல்லைங்க அதெல்லாம் இல்லைங்க, மரியாதை நிமித்தமாக ஒருத்தர் வந்து இது பண்றதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்கூடாதுன்னு சொல்லணும். இதுக்கு கருத்து கேட்ட பிஜேபி தலைவர் சொல்றாரு நோ கமெண்ட்ஸ் அப்படின்ட்டு போயிட்டார். அப்ப நோ கமெண்ட்ஸ்னா என்ன அர்த்தம்? இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இது நிதிஷ்குமாருக்கு தெரியாதா யார் சொல்லி அவர் பேசுறாருன்னு? இப்ப என்ன சிக்கல் நீங்க கேட்கலாம். என்னங்க பிஜேபி வந்து நிதிஷ்குமார் கண்டி இவரை கண்டிக்க முடியாதா, பிரசாந்த் கிஷோரை கண்டிச்சுதான் பார்க்க சொல்லுங்கிறாங்க. பீகார்ல வர பத்திரிகை என்ன சொல்லுதுன்னா, நீங்க நிதிஷ்குமாரை நீ அவர் இந்த மாதிரி பேசிட்டார்ல, நீங்க பிரசாந்த் கிஷோரை வந்து யாராவது ஒரு பிஜேபி தலைவரை கண்டிக்க சொல்லுங்கன்னா ஏன் கண்டிக்க மாட்டாங்கன்னா, கண்டித்தால் இவர்கள் என்ன பண்ணாங்கிற லிஸ்டா விட்டுருக்குது. மோடி எப்படி பதவிக்கு வந்தார், அமித்ஷா என்ன சொன்னாரு, இவங்களுடைய டீலிங் என்ன, ஏங்க இதெல்லாம் எப்படிங்க நீங்கன்னா அவர் சொல்ல மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக சொல்லுவார். ஏன்னா அவர் நேற்று கூட்டத்தில் சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாரு? நிதிஷ்குமார் வந்து நான் நிறைய பேரோட பழகியிருக்கேன், கெஜ்ரிவாலோட பழகியிருக்கேன், ஸ்டாலினோட பழகியிருக்கேன், மம்தாவோட பழகியிருக்கேன், நிறைய பேர்களோட பழகியிருக்கேன். ஆனால் இவர் ரொம்ப மோசமானவர், இவருடைய இன்னொரு முகம் அப்படிங்கிறார். நான் சொல்ற லிஸ்ட்ல மோடி இல்லை. அதாவது மோடிக்கு வேலை பார்த்துருக்கார், நிதிஷ் இவருக்கு வேலை பார்த்துருக்காரு, யாரு மம்தாவுக்கு வேலை பார்த்துருக்காரு, ஜெகன்மோகன் ரெட்டிக்கு வேலை பார்த்துருக்கார், ஸ்டாலின் அவர்களுக்கு வேலை பார்த்துருக்கார். ஆனா நேற்று சொன்ன லிஸ்ட்ல மோடியை விட்டுட்டார். இவங்கெல்லாம் நல்லவங்க அப்படிங்கிறார். அது ஏன்னா பிரசாந்த் கிஷோர் வந்து ரொம்ப தெளிவான ஆளு. அவர் வந்து ஒரு வியூக வகுப்பாளர்னா எப்படி பேசணும்னு தெரியும், எப்படி பேசணும், எப்படி நிற்கணும், எப்படி உட்காரணும்னு சொல்றது தான் அவருடைய வேலை. மக்களை எப்படி திசை திருப்புறதுங்கிறது அவரோட வேலை. அப்போ அவருக்கு தெரியாதா இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னா எந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படும், நிதிஷ்குமார் இமேஜுக்கு டேமேஜ் ஏற்படுத்தும்னு சொல்லி அதை சொல்றாரு. ஏன்னா நம்ம பெரும்பாலும் நிறையா செய்திகளை வராதான் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய செய்திகள் அதெல்லாம் வரமாட்டேது. ஏன் இதை சொல்றோம்னா, இதை இப்போ அவர் பேச வேண்டிய அவசியம் என்ன? எல்லாருக்கும் தெரியும். இப்போ அவர் வந்து பேசுறது வந்து பிஜேபியோட குரல். நிதிஷ்குமார் எப்படி ரியாக்ட் பண்ண போறாரு? இப்போ இதுக்கு ரியாக்ட் பண்ணா என்ன பண்ணுவாரு? இல்லை அப்படிலாம் நான் விழவல, நான் வந்து ஒரு மரியாதை நிமித்தமா விழுந்தேன்னா, ஏங்க அவரு அவர் வயசும் உங்க வயசும் ஒண்ணுதான், எப்படிங்க மரியாதை நிமித்தமா வந்தீங்க? ஒண்ணு. நாயுடுல இருந்து யாரு, நாயுடு, ஆப்னாதல், யார் பவன் கல்யாண், யாருமே விழலைங்க. நீங்க எங்க விழுந்தீங்க? ஒண்ணு வேணாம். ஏன் விமர்சனத்துக்குள்ளாகுதுன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாயுடு அவர்கள் பதவி ஏற்கிறார். பதவி ஏற்கும் போது என்ன நடந்தது? பவன் கல்யாண் பதவி ஏற்றுட்டு நேரா வந்து மோடி அவர்கள்ட்ட வாழ்த்து பெறாரு. பக்கத்துல நிதி இவரை நாயுடு இருக்காரு, அவரை கண்டுக்கவே இல்லை. உங்க மாநிலத்துல உங்க சீஃப் மினிஸ்டருங்க, முதல்ல அவர்கிட்ட வழக்கு வச்சு தானேங்க மோடிக்கிட்ட வரணும். நம்ம ஏற்கனவே சொன்னோம், பவன் கல்யாணம் நம்ப முடியாது, அவர் டபுள் கேம் விளையாடுவார். டபுள் கேம் இல்லை, அவர் ட்ரிபிள் கேம் விளையாடுவார். மோடிக்கிட்ட போய் ஐக்கியம் ஆயிடுவார். நான் உங்களோட கட்சியில இணைச்சிடறேன்னு சொன்னாலும் சொல்லுவார். ஏன்னா அவங்க அண்ணன் சிரஞ்சீவி அவர்கள் இதே மாதிரி கட்சி ஆரம்பிச்சு காங்கிரஸ்ல இணைச்சவர் தான், மத்திய அமைச்சரானவர் தான், அப்புறம் வெளியில வந்துட்டாரு. அதனால அவர்களுக்கு வந்து டக்குன்னு வெளில வந்துருவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை பிரகாரம் பிரசாந்த் கிஷோர் மேல கை வைத்தால் ஏதாவது நடக்கும். பிரசாந்த் கிஷோரை தூண்டி விட்டதே அங்க இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர்கள் தான். இதெல்லாம் ஒரு செட்டப்பு, நிதிஷ்குமார் இமேஜை காலி பண்றதுக்கு. ஏங்க நிதிஷ்குமார் இமேஜ்னா சொல்ல முடியாது, நிதிஷ்குமார் எப்ப வெளியில ஓடுவாருன்னு சொல்ல முடியாது. அதுக்குள்ளேயே அவரை ஒரு வழி பண்ணுவோங்கிறதுனால இந்த மாதிரிலாம் வேலைலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. மற்றபடி இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் வந்து இந்த அளவுக்கு பேசியது பல விவாதங்களை அங்க கிளப்பிட்டு இருக்குது, தேசிய அளவில் வரல. ஏன்னா தேசிய அளவில் இருக்கிறதெல்லாம் மோடி அவர்களுடைய மீடியா தான். இதே ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ இல்லை வந்து உத்தவ் தாக்கரே ஏதாவது ஒன்று சொல்லிட்டு ஸ்டாலின் ஒன்று சொல்லட்டும், ஐயோ போச்சே சனாதனமா போச்சுங்க, சனாதனத்தை பேசிட்டாங்க, ஆஹ் அவமரியாதை ராகுல் காந்திக்கு தமிழ்நாட்டில் பண்ண பண்ணிட்டாங்களா ஸ்டாலின் அவர் சண்டை, இப்படி பலவிதமான விவாதங்களை கிளப்பிட்டு இருக்கும்போது இந்த ஒரு வார்த்தை மிக மிக முக்கியமான வார்த்தை. ஏன்னா பீகார்ல இடைத்தேர்தல் நடைபெற போது பதிமூணாம் தேதி பிஜேபி கூட்டம் நடந்துருச்சு, ஜேடியு கூட்டம் நடக்க போகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆரம்பத்திலே இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லும் போது பிஜேபி அவரை அடக்கி வைத்திருக்க வேண்டும். அடக்கி வைக்கலன்னா இவங்க சொல்லிதான் அவர் பண்றாரு. தொடர்ந்து நிதிஷுடைய இமேஜை டேமேஜ் பண்றதுக்கான எல்லா வேலைகளையும் சத்தம் இல்லாமல் பிஜேபி பண்ணிட்டு இருக்குது. இது பண்ணுமானா இது பண்ணலைன்னா தான் சந்தேகம். ஏற்கனவே இவர்கள் பண்ணவர்கள் தான். உத்தவ் தாக்கரே இமேஜை எப்படி டேமேஜ் பண்ணாங்க, இந்துத்துவாவை விட்டு மாறி போயிட்டாருன்னு உத்தவ் தாக்கரே பார்த்து முத முதல்ல சொன்னது மோடி. அதுக்கப்புறம் தான் உத்தவ் தாக்கரே சொன்னார், இவர் ஆர்எஸ்எஸ் இப்ப தடை பண்ண போறாருன்னு சொன்னார். அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் முதலில் நிதிஷ்குமார் பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிச்சிருக்கிறார்கள். சந்தேகம் என்னன்னா, ஒருவேளை நம்ம பிரசாந்த் கிஷோர் உள்ளடி வேலை பார்த்து எல்லா இடத்துலையும் நாயுடு வீடு எல்லாம் நல்லா இருக்காங்கப்பா, அவங்களெல்லாம் உடைச்சிட்டு வா அப்படின்னு மோடி அவர்கள் தரப்புல சொன்னாலும் சொல்லியிருப்பாங்க. நாயுடு அவர்கள் எல்லாரும் உஷாரா தான் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களும் அவங்க எம்பியை பார்த்துட்டு இருக்காங்கல்ல, மோடி வாங்கிடுவாரான்னு. அவரு இவர் வாங்கிடுவாரான்னு பாக்குறாரு, இவரு அவர் வாங்கிடுவாரான்னு பாக்குறாரு. தொடர்ந்து பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டா வராம இருக்காது. ஒருத்தர் இருக்கும்போதே பிரச்சனை, ஓராயிரம் பிரச்சனை இருக்குது. இன்னைக்கு பல பேர் சேர்ந்து ஒரு அரசாங்கத்தை அமைத்தால் என்ன ஆகும்? ம- மன்மோகன் சிங் இருக்கும்போது எப்படி இருந்தது? அது ஒரு பிரச்சனை, இது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருந்தது இல்லை. அவர் சமாளிச்சுட்டு இருந்தாரு. சமாளிக்கணும். சமாளிக்க மோடி தயாராக இருப்பாரா? சமாளிக்க அனுபவம் இருக்கிறதா? ஏற்கனவே தொடர்ந்து முதலமைச்சர், பிரச்சனையே இல்லை. அதுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டர், பிரச்சனையே இல்லை. எதிர்கட்சியே யாரும் இல்லாமல் தொடர்ந்து அரசியல் செய்து கொண்டிருந்த மோடி இன்னைக்கு எல்லாரையும் அரவணைத்து செல்லக்கூடிய பக்குவம் பெற்றவரா? வாஜ்பாய்க்கு அந்த பக்குவம் இருந்தது, கலைஞருக்கு இருந்ததுன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய பேர் கொஞ்சம் லாபமாக பண்ணா ஜெயலலிதாக்கு அந்த பக்குவம் இருக்காது. எப்போ வந்து விஜயகாந்த் வந்தாரோ உடனே அவங்கள விரட்டி விட்டாங்க, அவரும் போயிட்டாரு. ஏன்னா சில பேர்கிட்ட சில தகுதிகள் இருக்கும். ஸோ ஜெயலலிதா அம்மாவன்னா கொஞ்சம் வீரமாக பண்ணுவாங்க. எ- ஆமா, ப- ப- எதையும் வந்து அஹ், ஒரு போர்க்குணம் மிக்கவர்கள். அதாவது கலைஞர் பண்றதுக்கும் ஜெயலலிதா அம்மா பண்றதுக்கும் வித்தியாசம். கலைஞர் அமைதியா பண்ணுவார், ஜெயலலிதா அம்மா அடிச்சு தூக்கு பண்ணுவாங்க, உடனே பண்ணுவாங்க. மம்தா பானர்ஜி அதே மாதிரி அடிச்சு தூக்கி பண்ணுவாங்க. சரத்பவார் அமைதியா பண்ணுவார். இப்படி பல தலைவர்களுக்கு பல இமேஜ் இருக்கும். அதுபோல இன்னைக்கு மோடி அவர்கள் என்ன பண்ண போறாரு? நிதிஷ்குமார் ஆட்டம் ஆரம்பித்து விட்டது அப்படிங்கிறாங்கல்ல, பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.